நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். முன்னதாக நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தற்பொழுது தென்மேற்கு பருவக்காற்றின் தீவிரத்தன்மை அதிகரித்து காணப்படுகிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலும் கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள் உட்பட கர்நாடக மாநிலத்தினுடைய பல்வேறு இடங்களில், குறிப்பாக கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனத்த மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அது நமக்கான நீர் வரத்தை அதிகரிக்க செய்யக்கூடிய ஒரு நிலை என்பதை நீங்கள் மறந்துடக்கூடாது. என்ன இவர் தமிழக பகுதிகளின் நிலவரத்தை முதல்ல ஆரம்பிக்காம எதனால கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளுக்கான அந்த அறிக்கையை முதல்ல இவர் ஆரம்பிக்கிறாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இப்பொழுது பார்க்கப்படுகிறது. அந்த பகுதிகளில் அதிகமான மழை பொழிவு இருக்கக்கூடிய நேரத்தில் தான் நமக்கான நீர்வரத்து அதிகரிக்கும், மேட்டூர் அணையின் நீர்மட்டமும் வெகுவாக உயரும். ஸோ அதற்காக தான் நம்ம அந்த விஷயத்தில் அதிகமாக கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆல்ரெடி மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து அதிகரித்திருப்பதாக தான் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. இவை போக நம்ம நீலகிரி மாவட்ட மேற்கு பகுதிகள் உட்பட நீலகிரி மாவட்டத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். சின்ன கல்லாறு, சின்கோனா, சோலையாறு அணை, அதே போல் பேச்சிப்பாறை அணை, இதெல்லாம் வந்து பேச்சிப்பாறை அணை வந்து தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி, நம்ம கன்னியாகுமரி மாவட்ட பகுதி, அப்பர் கோதையாறு, லோவர் கோதையாறு, சிவலோகம், சித்தாரல், ஸோ இந்த மாதிரியான இடங்களிலும் கனமழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. மூணார் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளிலும் கேரள மாநிலத்தில் கனமழையானது பதிவாக தான் போகுது. இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, இன்று வயநாடு மாவட்டத்தில் சில இடங்களில் கனத்த மழை பதிவாகவும் வாய்ப்புகள் மிக மிக அதிகமாகவே இருக்கிறது. கல்பேட்டா மாதிரியான இடங்களில் கூட நம்ம கனமழையை எதிர்பார்க்கலாம். அதே போல் மடிகேரி பகுதிகள், இது வந்து நம்ம குடகுமலைக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதிகள் தான், அங்கேயும் கனமழை வந்து பதிவாகும். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேனால் கண்ணூர், வடகரா, கோழிக்கோடு சுற்று வட்டார பகுதிகள் என பல இடங்களில் கேரள மாநிலத்திலும் மங்களூரு, உடுப்பி, அதே போல் பத்கல், கும்தா, கர்வார் என கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் பல இடங்களிலும் கனமழை பதிவாகும். மகாராஷ்டிர மாநிலத்திலும் கனமழையானது பதிவாக இருக்கிறது. கோவா மாநிலத்திலும் கனமழையானது பதிவாகும். ஸோ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் அதிக பலனை அடையும். மேற்கு மாவட்டங்கள் ஓரளவிற்கு பலனை அடையும். தெற்கு ஆந்திர பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்கு, அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அதனுடைய பலனை நம்ம திருவள்ளூர் மாவட்டம் அடையுமா அப்படிங்கிறத தான் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். இப்போ எடுத்த உடனே ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியாது. தெற்கு ஆந்திர பகுதி நம்ம சொல்லும்பொழுது ராயக்கோட்டை, கடப்பா அந்த மாதிரியான இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். அதற்கும் தெற்கே இருக்கக்கூடிய திருப்பதி மாதிரியான மாவட்டங்களில் கூட மழை வாய்ப்புகள் இருக்கலாம்.
நம்ம பழவேற்காடு ஏரியினுடைய வடக்கு பகுதிகளில் நேற்றைய தினமே மழை மேகங்கள் திரண்டது, இன்றுமே திரள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பழவேற்காடு ஏரி, நெல்லூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் அங்கங்கே மழையானது பதிவாகும். அந்த கடலோர பரப்பில் நான் சொல்கிறேன். இப்போ அதற்கு தெற்கில் இருக்கக்கூடிய இடங்களில் சில நேரங்களில் சாதகத்தன்மையை பொறுத்து மழைக்கான வாய்ப்புகள் இருக்கலாம். அதனால தான் தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய இந்த நேரத்திலும் நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளுக்கு ஒரு ஸ்லைட் எட்ஜ் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த முன்வைக்கிறோம். அதே போல தான் நம்ம திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளும் இப்போ நம்ம ஜவ்வாது மலைக்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து இருக்குது. ஒரு சில இடங்களில் மழையானது வந்து பதிவாகலாம். காற்றின் வேகம் அதிகரித்திருக்கு, அதை நம்ம வந்து கவனிக்கணும். இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் கர்நாடக எல்லையை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகள், ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளில் காற்றின் வேகம் வந்து அதிகரிக்க தொடங்கியிருக்கும் இந்நேரத்திற்கு. அந்த கொஞ்சம் குளுமையான காற்றாகவே இருக்கும்னு நினைக்கிறேன். சில இடங்களில் மழையானதும் பதிவாகும். நீலகிரி மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதியை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த இடங்களிலெல்லாம் மழையானது பதிவாகலாம். கோவை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது. நம்ம அதிகமாக எதிர்பார்க்கிறதுங்கிறது அவலாஞ்சி, அப்பர் பவானி, பார்சன்வேலி, மூக்குருத்தி இதை போன்ற இடங்கள். அதே போல் சின்கோனா, சின்னக்கல்லாறு, வால்பாறை சுற்று வட்டார பகுதிகள். ஸோ இந்த பகுதிகளை தான் நம்ம வந்து அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். அங்கே தான் மிக கனத்த மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கும். இவை தவிர்த்து பொள்ளாச்சியில் விட்டு விட்டு மழையானது பதிவாகலாம், இல்லை சாரல் தூறல் தொடரலாம். பாலக்காடு கணவாய் பகுதிகளிலும் இதே நிலை தான் வந்து இருக்கும். உடுமலைப்பேட்டையாக இருக்கட்டும், தாராபுரம் பொள்ளாச்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், ஏன் பழனி தாராபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். பழனி கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் என்பது வந்து உண்டு. திருப்பூர் கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். பல்லடத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமடைந்திருக்கக்கூடிய நேரத்தில் என்ன மாதிரியான அமைப்பு நிகழுமோ அந்த மாதிரியான அமைப்பு நிகழ வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறது. காற்றின் வீரியம் தான் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மணிக்கு அதிகபட்சமாக 75 கிலோமீட்டர்கள் வேகத்தில் கூட காற்றின் வீரியம் என்பது இருக்கலாம். திருப்பூர் மாநகரில் கூட காற்றின் வேகம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அங்கே கூட 70 கிலோமீட்டர்கள் மணிக்கு என்கிற வேகத்தில் காற்று வந்து வீசலாம். இது வந்து நார்மலாக இருக்கிறத விட அதிகம்தான். தென்மேற்கு பருவக்காற்று என்னதான் வீரியமடைந்திருக்குன்னு நம்ம சொன்னாலும் அந்த நேரத்தில் இயல்பாக பதிவாகக்கூடிய அந்த காற்றின் வீரியத்தை விட இது வந்து ஒரு 5 அல்லது ஒரு 6 கிலோமீட்டர், 5 முதல் 10 கிலோமீட்டர்கள் வேகம் கூடுதல் என்பதை நம்ம வந்து உணரணும். ஸோ திருப்பூர் ஈரோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் அங்கங்கே மழையானது பதிவாகலாம். ஸோ அதுதான் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஏன்னா தென்மேற்கு பருவக்காற்று தீவிரம் அடைந்தது அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ இது வந்து இரண்டாம் சுற்று தென்மேற்கு பருவமழை தான். இரண்டாம் சுற்று தென்மேற்கு பருவமழையை நீங்கள் வந்து அனுபவித்து பலன் பெறுங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். நமக்கான நீர் வரத்து அதிகரிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இவை போக தமிழகத்தில் திடீரென வானம் விரட்டி கொண்டு சில இடங்களில் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு சில நிமிட மழைக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பட் அது வந்து ஒரு ரொம்ப பெரிய அளவிலான மழையாக இருக்க சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் குறைவு தான். ஸோ அதனால் நம்ம இந்த நேரத்தில் அதை பெரிய அளவில் எதிர்பார்க்க தேவை கிடையாது. இப்போ கடந்த 24 மணி நேர மழை அளவுகள் பட்டியலை பொறுத்தவரையில் அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் 143 மில்லிமீட்டர், சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் 128 மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் 82 மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் 80 மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் 79 மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் 72 மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் 70 மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் 69 மில்லிமீட்டர், வால்பாறை PAP நம்ம கோயம்புத்தூர் மாவட்டம் 68 மில்லிமீட்டர், வால்பாறை கோயம்புத்தூர் மாவட்டம் 65 மில்லிமீட்டர், நெய்வாசல் தென்பாதி தஞ்சாவூர் மாவட்டம் 44 மில்லிமீட்டர், பார்வூர் நீலகிரி மாவட்டம் 43 மில்லிமீட்டர், கோழிப்போர்விளை கன்னியாகுமரி மாவட்டம் 41 மில்லிமீட்டர், முள்ளாங்கினாவிலை கன்னியாகுமரி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், திருவாரூர் திருவாரூர் மாவட்டம் 32 மில்லிமீட்டர், குழித்துறை கன்னியாகுமரி மாவட்டம் 32 மில்லிமீட்டர். இவை போக சீர்காழி மற்றும் நன்னிலம் பகுதிகளில் 29 மில்லிமீட்டர், செருமுள்ளி திற்பரப்பு பகுதிகளிலும் 29 மில்லிமீட்டர். அது மட்டுமல்லாது சிறுவாணி அடிவாரம், பேச்சிப்பாறை அணை அங்கெல்லாம் 28 மில்லிமீட்டர், நாலுமுக்கு தக்கலை பாடந்துறை பிரையார் எஸ்டேட் இங்கே 27 மில்லிமீட்டர், மாம்பழத்துறையாறு அடையாமடை வேளாங்கண்ணி ஆனைக்கிடங்கு இங்கெல்லாம் கூட 26 மில்லிமீட்டர் அளவு மழை லாஸ்ட் 24 ஹவர்ஸில் பதிவாக இருக்கிறது. ஊத்து மாதிரியான இடங்களில் 25 மில்லிமீட்டர் அளவு மழையும் பதிவாக இருக்கிறது. இன்னைக்கு நேற்றுடன் ஒப்பிடுகையில் மழையின் அளவானது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில், குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலையின் மேற்கு பகுதிகளில் அதிகரித்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். அப்படி அதிகரித்தால்தான் அது தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்ததற்கான அந்த ஒரு நோக்கத்தையே உறுதி செய்கிறது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளலாம். அங்கே இதுதான் சாதகமான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் அங்கே தான் மழை பெய்யணும். அதை ரெண்டில் மழை பதிவாகிறது வந்து ஒரு பெரிய விஷயம் இப்போ வந்து கிடையாது. ஸோ அதனால் தென்மேற்கு பருவமழையை நீங்கள் வந்து கைகூப்பி வணங்கி வரவேறுங்க அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்கிறேன். சரி, இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய சில கேள்விகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கிடுறேன். கார்த்திகேயன் அப்படிங்கிற நண்பர் வந்து, ஏன்னா நேற்று இரவு நேரத்தில் யூடியூப் பக்கத்தில் ஒரு காணொலியை பகிர்ந்திருந்தேன். அதனுடைய கருத்துரை பகுதியில் தான் இந்த கேள்விகள் வந்திருக்கிறது. This year north east monsoon performance good or bad for north coast TN Chennai அப்படின்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக குட்டு தான், அதில் என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்குது? அதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. சதீஷ் ராக்கி, குட் ஆஃப்டர்நூன் தம்பி, how are you, thanks சொல்லியிருக்காரு. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை எங்களுக்கு வழங்கி கொண்டே இருங்க. அதுக்கப்புறம் Ravindran Subramanian, we received 12 mm yesterday at Anaimalai அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆனைமலையில் 12 மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு. அப்புறம் ரவிசங்கர், நான் பாண்டிச்சேரி, உங்கள் வீடியோவை பார்த்து வீட்டில் சில கட்டுமான வேலை செய்தேன், முடித்து விட்டேன், மிக்க நன்றின்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுக்கும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நேற்றைய பிற்பகல் நேர கேள்விகளுக்கு நேற்றைய இரவு நேர காணொலியிலேயே விளக்கங்கள் வழங்கிட்டேன். நேற்று இரவு நேரத்தில் ஒரு லென்த்தான காணொலியை தான் பகிர்ந்திருந்தேன். அதை முகநூல் பக்கத்தில் நான் பகிரல. அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.